ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தமிழக முதல்வர் அறிவித்த பொங்கல் பரிசும் ஆயிரரூபா பணமும் நான் வந்து ரேஷன் கடையில் நேற்று வாங்கிட்டேன். கொஞ்சம் கூட்டமாக தான் இருந்துச்சு, ஆனால் வந்து வாங்கிட்டேன். ஆயரூபா பணமும் ஒரு கிலோ பச்சரிசியும் ஒரு கிலோ ஜீனியும் கொடுத்துருக்காங்க. வேஷ்டி சேலையும் சேர்த்து கொடுத்தாங்க. எல்லாமே நான் வாங்கிட்டு வந்துட்டேன். அரிசி வந்து நல்லா சுத்தமாக எந்த ஒரு தூசியும் இல்லாமல் நல்லா இருக்குது. கூடவே ஒரு கிலோ ஜீனியும் கொடுத்துருக்காங்க. அதோடு சேர்த்து ஒரு முழு கரும்பு கொடுத்தாங்க. இது எல்லாமே நான் வாங்கிட்டேன். நீங்கள் எல்லாம் வாங்கிட்டீங்களான்னு சொல்லுங்கள். பொங்கல் பரிசை அறிவித்த தமிழக முதல்வர் அவர்களுக்கு நன்றி. கூடவே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Dharsh Kutty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.